ஆமாண்டா. அதாவது பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டோட மாநில மரமான பனை மரங்கள் இப்போ நிறைய அழிஞ்சிட்டு வருது. அழிஞ்சிடுச்சு, அழிஞ்சிட்டு வருதுன்றத விட அழிஞ்சிடுச்சு. ஸோ அதை மீட்டெடுப்பதற்கும் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கும் இன்றைக்கி வந்து நாங்கள் கீழக்கோட்டூர் ஏரிக்கரையில் பனை விதை நட போகிறோம். அதுக்காக தான் இன்றைக்கி பனை விதைகள் சேகரிக்க வந்திருக்கோம். அதாவது வந்து நீங்களும் வந்து உங்கள் ஊர்லேயும் வந்து இந்த மாதிரி கிடைக்கக்கூடிய பனை விதைகளை சேகரித்து அங்கங்கே காலி இடங்கள், ஏரிக்கரை, குளக்கரை அந்த மாதிரிலாம் நீங்கள் போட்டு நம்ம வந்து இந்த பனை மரத்தை வந்து அதாவது அதிகரிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். நிறைய நன்மைகள் இருக்குது. அதாவது நிலத்தடி நீரை வந்து பாதுகாக்குது, புயலையே தடுக்குது. நிறைய அந்த நம்ம புயல் வரும்போது பனைமரம் இருந்ததுன்னா மற்ற மரங்கள் வந்து காப்பாற்றப்படும். ஏன்னா பனைமரம் வந்து அந்த புயல் காற்றை வந்து தடுக்கும். அந்த பனைமரத்து மேலே அடிக்கிற காற்று வந்து மற்ற மரங்களில் பட்டுதுன்னா அதை வேரோட பிடுங்கிடும். அதனால் அதிகமாக பனைமரம் இருந்ததுன்னா புயலை வந்து தடுக்கும், சேதாரங்கள் வந்து கம்மியாகும். அதனால் பல நன்மைகள் இருக்குது இந்த பனை மரத்தால். ஸோ அதை மீட்டெடுக்கும் விதமாக தான் இன்றைக்கி நாங்கள் இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி இன்றைக்கி நடத்த போகிறோம். அதுக்காக இன்றைக்கி பனை விதை சேகரிக்க வந்திருக்கோம். அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். நன்றி, வணக்கம்.